அம்மா பசிக்குதுமா. அம்மா, அட என்ன வீட்டை திறந்து போட்டு எங்க போயிட்டாங்க? அம்மா வா, எங்க போயிட்டாங்க? சரி நாம போய் பார்க்கலாம். இது அம்மா அம்மா, அட இங்கே வச்சிருக்காங்க. ஐயோ தண்ணி. அம்மா அம்மா, நம்ம தான் போகணும். அட இந்த தண்ணி இங்க எப்படி வந்துச்சு? என்னடா அது மாயா பஜார் வேறையாலே தெரியுது. அம்மா வீட்டுல இல்ல, ஏதோ உள்ளார நடக்குது. ஏய் யாருங்க, மரியாதையா வெளில வந்துரு, நான் ரொம்ப கோபக்காரன்.
நீங்க கோபக்காரா இருந்தா என்ன செஞ்சிருவீங்களா? இனிமே அம்மா சமைக்க மாட்டாங்க, நான் தான் சமைப்பேன், உங்களுக்கும் போடுறேன்.
ஆமா நீ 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 வந்து
என்ன நீ வந்து நீ வந்து நான் வரக்கூடாதா?
அம்மா கரண்டி மாதேவி, எங்க அம்மா என்ன கொஞ்சம் நல்ல பிள்ளைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. நீ இதை கெடுத்துறாதே, சீக்கிரமா இடத்த காலி பண்ணு.
முடியாது, உங்க அம்மா வர்ற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
இத பார், எங்க அம்மா வீட்டுல இல்லாத போது நீ உள்ள ஏன் பிள்ளை என்ன ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசுறிய?
ஏன் என்ன உனக்கு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க?
நீ யாரு?
நீர் யாரோ அதானா?
அப்பா தேங்காய் உடைச்ச மாதிரில பதில் வருது. ஏமா உங்க அப்பா என்ன தேங்காய் வியாபாரியோ?
ஏய்யா உங்க அப்பா என்ன வக்கீலுக்கு மாஸ்தாவ?
நல்லா இருக்குது கதை. ஏமா உன் மாதிரி 10 பொண்ணுங்க இருந்தா போதும், வெள்ளைக்காரன் 10 நாள்ல கப்பல் ஏறிடும்.
ஏய்யா சுதந்திர போர்ல வேட்டி கட்டின வீரர் எல்லாம் களைச்சு போயிட்டேடா.
போச்சுடா.
என்ன பல்லா?
ஏய் அம்மா வராங்க, ஏதாவது நினைச்சுக்க போறாங்க.
தம்பி
ஏன் இப்ப நீ மரியாதையா வெளியே போறியா இல்லையா?
மாட்டேன், நான் மாட்டேன் மாட்டேன்.
போறியே போ. என்ன திமிரு, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வெளில போக மாட்டேங்கிறா. போ வெளியே.
தம்பி தம்பி, என்னடா இது? நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணை இப்படியா துரத்துறது?
என்ன
உனக்கு புத்தி இருக்கா இல்லையா? பாருங்க வானா ராசாத்தி.
அத்தையா? ஏமா யார் இந்த பொண்ணு?
யாரா? உங்க அம்மா பொண்ணு, எங்க அண்ணாச்சி மக கண்ணம்மா. 10 வருஷம் ஆச்சு, இப்பதான் இந்த ஊருக்கு மாத்தி வந்திருக்காங்க.
மாமா பொண்ணா? ஏன் பிள்ளை ஏன் இதை முன்னாலே சொல்லி தரக்கல?
நீர் மாத்தா சொன்னீங்களா?
என்ன நான் சொல்றதுல?
அது ஆத்து, இப்போவே என் புள்ள இப்படி வரட்டுதா?
சின்ன குழந்தைகள் போல் விளையாடி சிரித்து கழித்திடுவான், அவன் சிரித்து கழித்திடுவான். ஆ, சின்ன குழந்தைகள் போல் விளையாடி சிரித்து கழித்திடுவான். அவன் சிரித்து கழித்திடுவான். கோபத்திலே ஒரு சொல் சிரித்து குலுங்கிடச் செய்திடுவான். கோபத்திலே ஒரு சொல் சிரித்து குலுங்கிடச் செய்திடுவான். மனஸ்தாபத்திலே ஒன்று செய்து மகிழ்ச்சி தளிர்த்திடச் செய்திடுவான். மனஸ்தாபத்திலே ஒன்று செய்து மகிழ்ச்சி தளிர்த்திடச் செய்திடுவான். சின்ன குழந்தைகள் போல் விளையாடி சிரித்து கழித்திடுவான். அவன் சிரித்து கழித்திடுவான். ஆபத்திலே வந்து பக்கத்திலே நின்று அதனை விலக்கிடுவான். ஆபத்திலே வந்து பக்கத்திலே நின்று அதனை விலக்கிடுவான். சுடர் தீபத்திலே விழும் பூச்சிகள் போல் வரும் தீமைகள் கொன்றிடுவான். சுடர் தீபத்திலே விழும் பூச்சிகள் போல் வரும் தீமைகள் கொன்றிடுவான். சின்ன குழந்தைகள் போல் விளையாடி சிரித்து கழித்திடுவான். அவன் சிரித்து கழித்திடுவான்.
வெற்றி கிடைத்து விட்டது மாமா. தங்கள் இந்தியா பத்திரிகையின் ஒத்துழைப்பால் ஏற்கனவே ஏராளமான பங்குகள் சேர்ந்து விட்டன.
எல்லாம் அன்னையின் அருட்பிள்ளை வாழ். அகில பாரதமும் தங்கள் முயற்சியை வாழ்த்துகிறது. அடிமை நாட்டில் சுதந்திர கப்பலோட்டும் வீர தமிழ் தலைவர் தாங்கள் ஒருவர்தான். தங்களை எந்த நாடு மறவாது.
ಏನ್ರಿ ಇದು?
ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲಿ ಬಾ, ಅಲ್ಲಿ ನೋಡು, அதோ வந்திருக்காரே அவர்தான் பாபு சிதம்பரம் பிள்ளை. பெரிய லட்சாதி பிரபு போல் இருக்கு. அவரும் நம்ம பாரதியாரும் கப்பல் வாங்க போறாங்க.
அப்படியா? இதுதான் நல்ல சமயம். போய் வாடகை பணம் கேளுங்க. அந்த பணத்துல நமக்கும் கொஞ்சம் தரட்டும். போங்களேன்.
சுதந்திர இயக்கத்தின் முதற்படிதான் கப்பலோட்டும் தொழில். இதன் வெற்றி நமது விடுதலை இயக்கத்தின் வெற்றி, இந்நாட்டு மக்களின் வெற்றி.
அதோ வெற்றி மணிவோசி வானை பிளக்கிறது. அன்னை பராசக்தியின் தீர்வருள் நமக்கு நிச்சயம் உண்டு பிள்ளைவாள். வறுமையார் அயர்வாள். இவாள் யார் தெரியுமோ? தூத்துக்குடி தேசபக்தர் சிதம்பரம் பிள்ளைவாள்.
ஓஹோ, இவர்தான் அந்த மகான் கவிஞர்வாள். தங்களை பற்றி அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். நீங்கள் அமோகமா அமக்கலமா தீர்காயுஷார்.
பிள்ளைவாள், இவர்தான் நான் குடியிருக்கும் இந்த பெரிய அரண்மனைக்கு சொந்தக்காரன். குச்சேலராயர் என்று பெயர் வைத்திருக்கிறேன். உடம்பிலே 12 கோவி நாமங்கள், கூட ஒன்றை சேர்த்து 13 குழந்தைகள்.
என்ன வேதமூர்த்தி, ஏற்பாடெல்லாம் செய்து விட்டாயா?
எல்லா ஏற்பாடும் செய்துட்டேன், டிக்கெட்டும் வாங்கியாச்சு. ஒரு தந்தி வந்திருக்கு.
என்ன?
தூத்துக்குடியில பிறந்த உலகநாதனுக்கு உடம்பு ரொம்பவும் சோரி இல்லையா?
அப்படியா? பராசக்தி.
ஆமா, நான் புறப்பட்டு வரும் பொழுதே ஒரு மாதிரியாகத்தான் இருந்தான்.
அப்படியானால் உடனே ஊருக்கு புறப்படுங்க.
ஆமா அண்ணா, குழந்தைய பார்த்தா விட்டு பம்பாய்க்கு புறப்படலாமே.
இல்லை அம்மா, நாளைய மறுநாள் நான் பம்பாயில் இருக்க வேண்டும்.
நாள் மாறினான் என்ன தலையா போய்விடும்.
இல்லை மாமா, இது வியாபாரம். குழந்தையை என் தாய் உலகநாயகி காப்பாற்றுவாள். வருகிறேன்.
வாழ்க பிள்ளைவாள், வெல்க உமது உறுதி.
மிஸ்டர் பிள்ளை, 10 லட்சம் அட்வான்ஸ் பண்ணிருக்குங்க. பாக்கி பணம்
20 லட்சத்திற்கு செக் கொண்டு வந்திருக்கிறேன். இன்னும் 3 மாத தவணையில் பாக்கியும் திருப்பிக் கொடுக்க.
ஆல் ரைட், ஆல் ரைட். இது அக்ரிமெண்ட், இதுல கையெழுத்து போடுங்க. மிஸ்டர் பிள்ளை, நாளைக்கு உங்களுக்கெல்லாம் எங்க கம்பெனியில விருந்து. தயவு செய்து அக்செப்ட் பண்ணுங்க.
Thank you very much.
Mister Shah, will you please come in? Excuse me.
Shah, இவரு கவர்மெண்ட்டுக்கு எதிரியா, பெரிய புரட்சிக்காரரா. கொடுக்காம எப்படியாவது திருப்பி அனுப்பிடணும்னுட்டு இங்கிலீஷ் ஷிப்பிங் லைன்ஸ் கம்பெனிக்காரங்க நமக்கு தந்தி கொடுத்துருக்காங்க.
ஓஹோ, அப்படியா? ஆமா சரி. Mister Pillai, I am very sorry. உங்களுக்கு கப்பல் டெலிவரி கொடுக்க கொஞ்சம் காலமாகும்.
எவ்வளவு நாளா? இதனால் ஏற்படும் நட்டத்திற்கு உங்க கம்பெனி பொறுப்பாக வேண்டும்.
ஐ சி. நீங்க தர வேண்டிய பாக்கியை இப்பவே ரொக்கமா கேக்குது எங்க கம்பெனி. நீங்க தர முடியும் மேல இருக்க.
நீங்கள் கண்டிப்பாக சொல்லித்தான் தீர வேண்டும் mister Shah.
What can I do? பிசினஸ்ல இதெல்லாம் சாதாரணம்.
இது ஒப்பந்தம். இதில் கண்டிருக்கிறபடி இன்னும் ஒரு வாரத்திற்குள் கப்பலை டெலிவரி கொடுத்தாக வேண்டும். இல்ல இப்போது ரொக்க வேண்டும். இது எங்கள் நாணயத்தையே சோதிப்பதாகும். உமக்கு பணம் தானே வேண்டும். இதை வருகிறேன்.
வந்தே மாதரம்! வாழ்க சிதம்பரம், வாழ்க சுதேசி கப்பல், வாழ்க கப்பலோட்டிய தமிழன்.
நண்பர்களே, இது வெறும் வியாபார கப்பல் அல்ல, நமது நாட்டின் மானத்தை காக்கும் சிங்கார திருக்கோயில். பரந்த கடலிலே ஒரு திவரையை மட்டும் பார்த்து குழந்தை சந்தோஷப்படுவதைப் போல நாம் இந்த ஒரு கப்பலை மட்டும் பார்த்து ஆனந்தப்பட்டு விடக்கூடாது. பிரான்ஸ் நாட்டிலிருந்து நமக்கு இன்னொரு கப்பலும் வரவழைக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். இனி வெள்ளையர் நம்மிடம் வீசிக்க முடியாது. தன்மானத்தோடு நம் வாணிபம் வளரும். நமது நாடு வறுமையிலிருந்து விடுபடும்.
சுதேசி கப்பல் சுத்த ஓட்ட உடசல். அவனுங்க இப்பதான் புதுசா ஓட்டி பழகுறானுங்க. புயல் வந்தா சுதேசி கப்பல் கடல்ல கவுந்துடும். எங்க வெள்ளக்காரத்தர கப்பல்ல ஏறினா மேலாட்டி சரக்கெல்லாம் தாராளமா கிடைக்கும். ஆமா ஆமா, ஜாலியா தூங்கிக்கிட்டே போலாம். எல்லாரும் எங்க கப்பலுக்கே வாங்க. விதேசி கப்பல்ல ஏறி வீணா போகாதீங்க. சுதேசி கப்பல் நம்ம சொந்த கப்பல். உங்களுடைய ஆதரவு அதுக்கு எப்போதும் தேவை. எல்லாரும் இந்த பக்கம் வாங்க. ஐயா ஐயா இல்லைங்க ஐயா, அங்க போகாதீங்க ஐயா. சுதேசி கப்பல்ல ஏறினா காலரா வரும், வாந்தி பேதி வரும், வைசூரி வரும், வராததெல்லாம் வரும். ஐயோ, வைசூரி வருமா? இனாமா ஏத்திக்கிட்டாலும் நான் வரலப்பா சுதேசி கப்பலுக்கு. அப்படி சொல்லுங்க. எல்லாரும் நல்லா கவனிங்க. எங்க வெள்ளக்காரத்தோட கப்பல்ல ஏறினா சரக்குகள் எல்லாம் நாங்க ஏனாமாவை ஏற்றுமதி செய்யறோம். பிரயாணிகளுக்கும் பாதி கட்டணம் தான். அப்படியா? ஆமா. அந்த வெள்ளக்காரத்தோட நெடுவோய் வாழணும். வாங்க வாங்கப்பா, எல்லாரும் நம்ம துற கப்பல்லே போலாம்.
டேய் நாகா, அந்த வெள்ளக்கார பயலுவ தர்ற எச்ச ரொட்டிக்கும் பிச்சை சாராயத்துக்கும் நீங்க ரெண்டு
கப்பல் பிரயாணிய மடக்கில உன் சுண்டக்கா தலையை கிள்ளி சொரா மீனுக்கு போட்டுடுவேன்.
நிறுத்துங்கள். தங்கா, பாடசாமி, அவர்கள் என்ன செய்வார்கள்? ஏழை கூலிகள் பாவம். வெள்ளைக்கார வியாபாரிகள் மிகவும் தந்திரக்காரர்கள். நம் கையை கொண்டே நம் கண்ணை குத்தச் சொல்லுகிறார்கள். டேய், இதோ பாருங்கள். சுதேசி கப்பல் போகும் பிரயாணிகளை தடுத்தால் சட்டப்படி நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். ஜாக்கிரதை, போங்க. வணிக பெருமக்களை, அந்நியனின் சூழ்ச்சிக்கு பலியாகி விடாதீர்கள். வெள்ளையன் உங்களை இலவசமாக ஏற்றிச் செல்கிறேன் என்று சொல்கிறார். இது தொடர்ந்து நடக்கும் காரியமா அல்லது நடக்கத்தான் முடியுமா? எங்குமில்லாத இரக்கம் இங்கு மட்டும் ஏற்படுவதற்கு காரணம் அவனுடைய கனவு எப்படியாவது சுதேசி கப்பலை ஒழித்து விட வேண்டும் என்பது. பிறகு அவனுடைய இஷ்டப்படி முன்போல் கட்டணத்தை உயர்த்தலாம் அல்லவா? அவன் விரும்பியபடி எல்லாம் உங்களை ஆட்டி வைக்கலாம் அல்லவா? அதற்காகத்தான் இந்த சூழ்ச்சி. சுதேசி கப்பலுக்கு நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு காசும் நம் நாட்டின் விடுதலைக்கு நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு உயிராக மதிக்கிறேன். நீங்கள் உங்கள் உடமையை தர வேண்டாம், உயிரை தர வேண்டாம், நாட்டின் மானத்தை காப்பாற்றுங்கள். மனிதனுக்கு மானம்தான் பெரிது. அடிமைகள் என்றால் பரங்கியரின் கப்பலுக்கு போங்கள், வீரர்கள் என்றால் இந்தியனின் கப்பலுக்கு வாருங்கள். இனி உங்கள் இஷ்டம்.
வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்.
எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்.
வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். முத்து குளிப்பதொரு தென்கடலிலே மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. நத்தி நமக்கினிய பொருள் கொணர்ந்தே, நத்தி நமக்கினிய பொருள் கொணர்ந்தே. நம் அருள் வேண்டுவது மேற்கரையிலே, முத்து குளிப்பதொரு தென்கடலிலே.
வெள்ளிப்பனி மலையின் மீதுலவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்.
பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்,
எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று
தேசம் என்று தோள் கொட்டுவோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம்.
வெள்ளி பனிமலையின் மீதுலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்.
பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்,
எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். நாங்கள் தோள் கொட்டுவோம், நாங்கள் தோள் கொட்டுவோம், நாங்கள் தோள் கொட்டுவோம்.
உங்க ஐடியா படி ஒண்ணு நடக்கலையே. இனாம்னு சொல்லியும் எவனும் நம்ம ஷிப் பக்கம் வரல. எல்லாரும் சிதம்பரம் சிதம்பரம் கப்பலுக்கு தான் வராங்க.
அதுல பாருங்க சார், மிஸ்டர் சிதம்பரம் பிள்ளைக்கு இப்ப ஏகப்பட்ட பணம் இருக்குடி.
அதனால
இந்த சந்தர்ப்பம் பார்த்து நாமே அவரை நல்லபடியா கவனிச்சுட்டா அப்புறம் அவருடைய சுதேசி ஆர்வம் அனல்ல காட்டின ஐஸ் மாதிரி அப்படியே கரைஞ்சிடும் சார்.
அப்புறம் என்ன?
பணத்தை கொடுத்து அவர் மனசை மாத்தணும்.
வாட், லஞ்சம் கொடுக்கிறதா? மனுஷன் வாங்குவாராயா?
அவர் வாங்க மாட்டார் சார், அவரை பிடிச்ச வறுமை வாங்க வச்சிடும்.
ஆல் ரைட், ஆல் ரைட். எவ்வளவு? 10,000 போதுமா?
சே சே, 10,000? மிஸ்டர் சிதம்பரம் ஒழுங்கா 10 நாள் கோர்ட்டுக்கு போனா 20,000 சம்பாதிச்சிடுவார் சார். குறைஞ்சது 1 லட்சமாவது இருந்தா ஒரு மாதிரியா ட்ரை பண்ணலாம்.
ஆல் ரைட், ட்ரை பண்ணுங்க.
கண்ணம்மா, என் கண்ணு கண்ணம்மா, என்ன கண்ணம்மா இங்க வந்து நிக்கிற?
கண்ணு தெரியல, நிக்கல, நடக்கிற.
நீ நடந்தாலும் என் கண்ணுக்குள்ள நிக்கிற கண்ணம்மா. கண்ணம்மா, யாருக்கு சாப்பாடு?
உனக்கு இல்லப்பா.
எனக்கு எதுக்கு சாப்பாடு? வேண்டாம் கண்ணம்மா, உன்னை இங்க தனிமையில சந்திச்சனே அதுவே எனக்கு போதும். இந்த இன்ப நினைப்புல இன்னும் 6 மாசத்துக்கு இறை எடுக்க மாட்டேன். கண்ணம்மா, நம்ம கல்யாணத்துக்காக 2000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன் கண்ணு.
அப்போ நான் ஒண்ணு சொல்றேன், கேக்குறியா?
சொல்லு, உடனே செய்கிறேன்.
இப்பவே கடைக்கு போய் அந்த 2000 ரூபாய்க்கு ஒரு நல்ல புத்தியா விலைக்கு வாங்கி இந்த மண்டையை உடைச்சு அதுல வச்சுக்கிட்டு வா.
கண்ணம்மா, நீயே செஞ்சுவிடாத.
நீ மரியாதை போறியா இல்லையா? இல்லைன்னா உன் பல்லு காணாம போயிடும்.
போனா போகட்டும் போ.
வந்து மன்னார்சாமியா?
அடே மாடசாமி.
ஆமா, யாரு இது?
ஐயோ, உனக்கு தெரியாதா? நம்ம காதல் புறாப்பா.
அப்போ இவர் வல்லூர் போல இருக்குது. வல்லூர்.
ஆமா, ரெண்டு கானகத்துல உரையாடுது.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆமா, எப்ப கல்யாணம்?
அதான்பா தள்ளிக்கிட்டே போகுது. மாடசாமி, நீதான்பா எப்படியாவது உபகாரம் செய்ய. மாடசாமி திங்கிறம்பா.
தேக்கா தேக்கா தின்னு இப்ப நான் என்ன செய்யணும்?
மேளம் கொட்டணும், தாலி கட்டணும். அம்புடுதே.
மன்னாரு, உனக்கு என்ன வேலை?
எதிர்கால ஏட்டப்பா, இப்ப போலீஸ்.
ஒரு பொண்ணு இப்படி தனியா வந்தா காவல் காக்க வேண்டிய நீ காதகனா மாறலாமா?
தப்புப்பா தப்புப்பா மாடசாமி, மன்னிச்சுக்கப்பா.
அப்ப போ, போயிடு.
கல்யாணம்
அது நடக்கும், பா போ
அப்படின்னு அந்த கண்ணம்மா வாயால சொல்லட்டும், நீ சும்மா சொல்லு கண்ணம்மா.
சொல்லு. நம்ம கல்யாணம் நடக்கும் சொல்லு.
ஓ, நம்ம கல்யாணம் நடக்கும்.
அம்புடுதேன், அடியனுக்கு வேண்டியது அம்புடுதேன்.
கண்ணம்மா.
காற்று வெளியிடை கண்ணம்மா கண்ணம்மா, காற்று வெளியிடை கண்ணம்மா, நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். காற்று வெளியிடை கண்ணம்மா, நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன்.
அமுதூற்றினையொத்த இதழ்களும் இதழ்களும் அமுதூற்றினையொத்த இதழ்களும் நிலவூரி ததும்பும் விழிகளும்
அமுதூற்றினையொத்த இதழ்களும் நிலவூரி ததும்பும் விழிகளும்.
பத்து மாற்று பொன்னொத்த நின்மேனியும்
என்னை வேற்று நினைவின்றி பேசியே இங்கோ விண்ணவனாக புரியுமே. என்னை வேற்று நினைவின்றி பேசியே இங்கோ விண்ணவனாக புரியுமே. இந்த காற்று வெளியிடை கண்ணம்மா, இன்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். நீ எனதின்னுயிர் கண்ணம்மா. ஆ, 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 ஆ. நீ எனதின்னுயிர் கண்ணம்மா, எந்த நேரமும் நின்றனை போற்றுவேன். நீ எனதின்னுயிர் கண்ணம்மா.
துயர் போயின போயின துன்பங்கள் நினை பொன்னென கொண்ட பொழுதிலே. துயர் போயின போயின துன்பங்கள் நினை பொன்னென கொண்ட பொழுதிலே.
வாயினிலே அமுதூறுதே கண்ணம்மா என்ற பேர் சொல்லும் போதிலே. கண்ணம்மா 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 என்ற பேர் சொல்லும் போதிலே என்ற வாயினிலே அமுதூறுதே.
உயிர் தீயினிலே வளர் ஜோதியே, எந்தன் சிந்தனையே எந்தன் சித்தமே.
இந்த காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன்.
நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன், நின்றன் காதலை
நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன்.